எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. எழிலேருந்து எல்லாரும் வந்து காசி அம்மா வீட்டுக்கு வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து கனகவேலி பாட்டி வந்து பேசுகிறாங்க. வா எழில், எல்லாரும் உட்காருங்கன்னு சொன்னோன்னே எழிலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்துமதி போயிட்டாங்கிற விஷயம்லாம் உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நானும் எத்தனையோ முறை வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்க பண்ணிக்கன்னு சொன்னேன். எழில் வந்து கேட்கவே மாட்டேன்ட்டான். இப்போ ஏதோ ஒரு காரணத்தினால மனோகரியை கல்யாணம் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் சில பல பிரச்சனைனால மனோகரிக்கும் எழிலுக்கும் நடக்க வேண்டிய கல்யாணம் நின்று போச்சு. என்ன ஆச்சுன்னொன்னே ஒட்டுமொத்த கதையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. சரி, என்ன பண்ண முடியும் எழில், உனக்கு சுடர் தான் மனைவியாக வருவாளா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். குறி சொல்கிறப்ப யாரும் என்கிட்டேருந்து தப்பிக்க முடியாதுன்னு உனக்கு தெரியும்ல, அதுக்காக தாம்மா நான் இங்கே வந்திருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம எழில். ஒரு பக்கம் உன் பேர் என்னம்மா? சுடர்னு சொன்னாங்களே, சுடர்னா இருட்டை போக வைக்கிற தீபம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் உன் வாழ்க்கை அமைய போதா இல்லையான்னு பார்ப்போம். நீ எழில் மேலே ஆசைப்பட்டு தான் இந்த கல்யாணத்துக்கு வந்து இது மாதிரி வேலையெல்லாம் பார்த்தியான்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லைம்மா எனக்கு இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு கூட தெரியாது, இதாம்மா உண்மை அப்படின்னு சொல்லும்போது, என்னடா அது இந்த பொண்ணு வந்து பொய் சொல்கிறாளா உண்மை சொல்கிறாளா? குறி சொல்கிறப்ப யாரும் தப்பிக்க முடியாதுமா. ஒரு வேளை உனக்கு ஆப்போசிட்டாக வந்துருச்சுன்னு வச்சுக்கிங்க, நான் வந்து முடிவு சொல்கிறதுல கண்டிப்பாக நீ அதை கேட்டுட்டு எழிலோட வாழ்க்கையிலேருந்து நீ விலக தான் செய்யணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க காசியம்மா. சரி எழில், வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து மோர் கொடுங்கன்னு சொன்னோன்னே எல்லோரும் மோர் வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பசங்களா என்னை யார் என்ன ஏதுன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது அபி, கவின், காவியா மூணு பேரும் வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது, போன வாட்டி நாங்கள் போனப்போ மிட்டாய் வாங்கி கொடுத்தீங்களே கடைசியாக ஊருக்கு போகும்போது, அந்த பாட்டி தானே நீங்கள், பரவாயில்லையே என்னை நல்லா ஞாபகம் வச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது ஆப்போசிட்டில் நம்ம அஞ்சலிக்கு மட்டும் நான் உங்களை பார்த்ததே இல்லையே, எனக்கு உங்களை தெரியவே தெரியாதேங்கிற மாதிரி க்யூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. ஏய் நீ அப்போ குட்டி பாப்பா, அதனால தான் உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து காசியம்மா வந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஏரியாவில் ஏகப்பட்ட பேருக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்கு. காசியம்மா வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் பொண்ணு வீட்டுக்காரங்களும் வந்து பேசுகிறாங்க. இந்த வீட்டோட பாரம்பரிய ஐதீகம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? பொண்ணு சமைச்ச சாப்பாடை கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சி சொல்லணும் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது இதில் என்ன போட்டி இருக்குன்னு கனகவெளி பாட்டி வந்து கேட்குறாங்க. எப்படி இருந்தாலும் அவங்கவுங்க ஹஸ்பண்டுக்கு அவங்கவுங்க சமைச்சதை வச்சா நிச்சயம் கண்டுபிடிச்சிருவாங்களே, இதில் என்ன? இல்லை, இப்போ அஞ்சு மாப்பிள்ளைங்க இங்கே உட்காடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு பொண்ணுங்களை வந்து அஞ்சு வகையான சாப்பாடு வந்து சமைப்பாங்க. அஞ்சு பேருக்கும் வந்து அந்த இடத்துல சாப்பாடு வந்து பரிமாறுவாங்க.
அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இந்த சாப்பாடு யார் சமைச்சது எப்படி சமைச்சதுன்னு யாருக்கும் தெரியாதுல்ல. அதுவும் பரிமாறுறது நம்ம ஆள் ஒருத்தர் தான். அதுவும் அஞ்சு சாப்பாடும் அவர் தான் பரிமாறுவாங்க. போட்டி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போல இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும் போது, எழில் நீங்களும் இந்த போட்டியில் வந்து கலந்துங்கங்க, உங்கள் மனைவியும் சமைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே எழில் வந்து வேணான்னு சொல்கிறாப்புல. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோத்திரம் வந்து இருக்காங்க. நம்ம எழில் என்னாலலாம் போட்டியிலலாம் கலந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப காசியம்மா வந்து நீ கலந்துக்கிட்டு தான் தீரணும், வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை, எனக்காக கலந்துக்க எழில்னோன்னே அவங்க மேலே மிகப்பெரிய பக்தி மரியாதை வச்சிருக்கனால கேஷுவலாக வந்து அங்கே போய் உட்காடுறாங்க. கரெக்டாக வந்து அஞ்சு பேர் வந்து அஞ்சு விதமான சாப்பாடு வந்து சமைச்சிருக்காங்க. புளியோதரை, லெமன் ரைஸு, தேங்காய் சாதம், இது மாதிரி சாம்பார் சாதம், சக்கரை பொங்கல்னு அஞ்சு வகையான ரைஸ் வந்து சமைச்சிருக்காங்க. ஒருத்தர் வந்து இந்த அஞ்சு சாதத்தையும் வந்து வரிசையாக வந்து பரிமாறிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. எழில் வந்து ஸ்மெல் பண்ணி ஸ்மெல் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. தக்காளி சாதம், புளி சாதம்னு. கரெக்டாக வந்து சக்கரை பொங்கல் வந்தோடனே வந்து அந்த சைடு வந்து ஃபுல்லாக வந்து ஒதுக்கிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம எழில் என்னப்பா உனக்கு சக்கரை பொங்கல் பிடிக்காதாங்கிற மாதிரி காசி அம்மா வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம எழில் சக்கரை பொங்கலை பிடிக்காதா இல்லை சக்கரை பொங்கல் சமைச்சது பிடிக்காதா? சுடரை பிடிக்காம இருக்கிறதுக்கு இது ஒரு காரணம்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க, ஓகே. ஆனால் இங்கே இருக்கிற யாருமே வந்து கைப்பக்குவத்தை கண்டுபிடிக்கல. ஆனால் நீ மட்டும் கரெக்டாக வந்து கண்டுபிடிக்கிறேன்னா மனைவியோட கைப்பக்குவம் உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குன்னு எல்லாரும் வந்து அந்த இடத்துல கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து எழில் மாட்டு கடுப்பாகிறாங்க. சுத்தமாக சாப்பிட்டுட்டு தான் எழில் எந்திரிக்கணும்னு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அஞ்சலி பாப்பா மாட்டுக்கும் வெளியில் வந்து ஒரு கோயிலுக்கு வந்து வந்திருக்காங்க. கூட இருக்கிற ரெண்டு மூணு பசங்க வந்து நம்ம விளாட்லாமா அப்படின்னு சொன்னோன்னே ஏதோ செக்குடு பாக்ஸ் மாதிரி போட்டிருக்கு. அதில் ஒரு கல் எடுத்துகிட்டு அப்படியே குதிச்சு குதிச்சு அப்படியே அந்த பாக்ஸ் சென்டரில் வந்து போயிட்டு போயிட்டு இந்த பக்கம் வரணும் போல இருக்குது. அப்படியே விளாண்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி விளையாட்டுலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே, ஃபன்ஃபுல்லாக இருக்கே, இது மாதிரி விளையாட்டெல்லாம் நாங்கள் விளையாண்டதே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எங்கள் அப்பாவும் உங்கள் அப்பாவும் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டுங்கிற மாதிரி தான் கூட விளையாடுற பசங்க எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி கிட்ட. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து வீட்டுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. இன்னொரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல காசியம்மா பொண்ணு மாப்பிள்ளைக்கும் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்யணும்ப்பா, நீ வந்து சுடரை ஒய்ஃபாக ஏற்றுக்கிற ஏற்றுக்காமல் இருக்க, இது எல்லாத்தையும் வந்து நான் வந்து குறி சொல்லும்போது தான் உனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போல்லாம் என்னை பொறுத்தளவு நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான். அப்படி இருக்கும்போது நான் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் உனக்கு செஞ்சு தான் தீர்வேன்னு சொல்லி சபையில் உட்காருங்கன்னு சொன்னோன்னே ஃபஸ்ட்டு சுடர் வந்து உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு எழில் வந்து காசியம்மா சொன்னனால அப்படியே வந்து உட்காந்துடுறாங்க. அப்படியே எல்லாருமே வந்து நலங்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேருக்கும். ஐயோ எனக்கு நலங்கு வைக்க வேண்டியது கடைசியில் பார்த்தா சுடருக்கு வந்து வைக்கிற மாதிரி போச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப காசியம்மா வந்து இந்த மாதிரி ஒரு புடவை வந்து வச்சு கொடுக்குறாங்க. அப்பன்னு பார்த்து சுடர் வேணாங்கிறாங்க. இவர் என்ன மனைவியாகவே ஏற்றுக்கல. நாங்கள் ரெண்டு பேரும் தாம்பளத்தில் நீங்கள் கொடுக்குற புடவையை வாங்கினா இவருக்கு தான் வந்து மன உளைச்சலாக இருக்கும். காசியம்மா கொடுக்குற புடவையை மட்டும் வேணான்னு சொல்லாதம்மா, அது சொல்லக்கூடாது. ஏன்னா காசியம்மா வந்து ஒரு வாட்டி வந்து செய்கிறாங்கன்னா அது பின்னாடி வந்து ஆயிரம் காரணம் இருக்கும். உனக்கு நியாயமான ஆசையை கூட நிறைவேற்ற முடியும். காசியம்மா புடவையை வாங்கிக்க அப்படின்னு சொன்னோன்னே எழிலும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. காசியம்மாவும் வந்து இந்த பொண்ணை பார்த்தா வந்து தப்பு பண்ணுற மாதிரியே தெரில. இந்த பொண்ணுக்கிட்ட நியாயமான குணம் இருக்குது, எழில்கிட்டயும் வந்து ஒரு நல்ல குணம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணும்னு கடவுளோட ஆசீர்வாதம் போல் இருக்குது. ஓகே, எப்போதும் பொறுமையான பொண்ணு தான் தேவை. அது மட்டும் இல்லாமல் எழிலுக்கு ஆல்ரெடி வந்து நாலு குழந்தைங்க இருக்குது. நாலு குழந்தைங்களும் பத்திரமா பார்த்துக்கணுன்னா சுடர் மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணு தான் எழிலுக்கு தேவைன்னு காசியம்மா வந்து யோசிக்கிறாங்க. சுடர் வந்து அவங்க மனசை வந்து ஜெயிக்கிறாங்க. குறி சொல்கிறப்ப என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, இந்த பொண்ணு நல்ல பொண்ணாக இருந்தால் கண்டிப்பாக வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல காசியம்மா. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தது என்ன மாதிரி ட்விஸ்ட் வந்து கொண்டு போக போகிறாங்கன்னு.